நல்லா நவுண்டுக்க, யூடியூப்பில் போடலாம்.
இன்னும் ஒன்றரை கிலோமீட்டர் போகணுமா?
ஆமாம்
ரெண்டு கிலோமீட்டர் போகணும்டா.
ஆமாம் பேசாமல் நிற்கம்மா.
சரி போலி, இவர் ஃபோன் பண்றாரு. மனோஜ் செத்தான் போலி.
இல்லை எதுக்கு அடிச்சுட்டே கிடக்கறல, என்ன காரணத்துக்கு?
லவ் பண்றாரு போலி.
சி விட்டுற வேண்டியதானே. வரலன்னா போயிட்டு போகிறான், நாளைக்கு வருவான். யாரும் பேசாதீங்க தேவையில்லாம, வீடியோ ரெக்கார்டிங். தாசு தாசு ம் தாசு அந்த சாம்பார் சாதம் இப்போ தான் செமிக்குது. தாசு இவ்வளோ நேரத்துக்கு நூறு ஏப்பம் போயிருக்குமே.
கோழிக்கிட்ட வந்துட்டேன்.
அது யார் எப்பி எப்படி போகிறது? சரியான ஃபாஸ்ட்டாக போகிறானப்பா.
அப்புறமா ஒன்று வர்றது தண்ணியில போய்
ஆமாம்,
நான் வந்தான்.
விடுறது. அங்கே போய் ஏறி யானையா மாறிடுவோம்.
இங்கே ரெண்டு போட்டோ கொண்டு ஓடுறது.
கோழி நிக்கல.
இங்கே தண்ணி இருக்கும். கோழி போ சிக்கன் சாப்பிட போறீங்களா?
யார் அந்த பாட்டியும் தாத்தா இருந்தாங்க?
அது ஆள் மாதிரி
ரெண்டு பேரும் இருந்தாங்க.
இங்கே தானே போனோம்.
அந்த கிளை இங்க எங்க
ஏ இவங்களாம் ஏசலைங்களே, இங்கே ரெண்டு பேரும் வந்தானுங்க. அவனுக்கு தான் மேலே போகக்கூடாது தம்பி, சரி வராது அப்படின்ட்டு ஏசிட்டு
அடுத்து என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
ஏன்னா என்ன நாங்கள் நீ தான் வா ஏற்கனவே ஒரு நாள் வந்தோனே, வழி தெரியலாமே தெரியும். வழி தெரிஞ்ச என்னப்பா, சிங்கம் புலி புலிலாம் அடக்கு, நீ பெரிய விளங்காது.
சிங்கம் புலின்னு அவனும் புலி ஆட்டம் மாறுவானோ மாறி ஆடை
புலியும் சரி ஆடை குளம் ஆடை ஆடை கொண்டு கட்டி வச்சிருக்காங்க. பத்து மரம் இப்போ புளி அடிச்சு போகாத ஆட்டை.
ஆடு கோழிலாம் அசால்ட்டாக கிடக்குது. யானைலாம் கிடையாது. யானைலாம் இருந்தால் நமக்கு தான் வர முடியாது.
சவுண்டு கேட்குமா?
ஆ சவுண்டு கேட்டே இருக்கும். இது சும்மா சாதாரண மழை, நார்மலான மழை தான். நானும் பெரிய லெவலில் நினச்சேன். ஜீப் போகிறோம், வண்டியை நோட்டி விட்ருங்க அண்ணா, ஜீப்பே காணும்.
ஆ வரும் வரும்
வருமா?
ஜீப் வரும் வரும்.
ஜீப் வரும்.
அப்படியா? ஜீப்பு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஜீப்பா?
க- க- இவங்க சொந்த இடம் எல்லாம் உண்டு நிறைய ஆட்களுக்கு.
அப்படியா?
நிறைய ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்குது.
எல்லாம் அவங்கவுங்க ஏக்கர் கணக்கில் வச்சுருப்பாங்கண்ணா.
அவங்க வரும். ஆமாம்,
ம், ம், ம்.
என்ன ப்ரோ vlog-ஆ?
ம் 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 rajuboy praba.
ஆ, யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா? என்ன பேர் என்ன? எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ்?
சும்மா ஒரு ஆயிரம் பேர் கிடக்கான். ஏய், என்ன இளவு எருமை மாடு மாதிரி இருக்கு.
ஐயா நானும் ஜம்முன்னு ஒரு கிளாஸ் பேசுறேன்.
ஆமாம்,
எங்க ரத்தத்தையும் உந்திருக்காங்க.
அபினுங்க நான் வரேன்.
மொட்டை படுத்துட்டான்.
எப்படி செத்து போனானா?
எங்க போனாலும் இந்த படுக்கிற தோல்வி மட்டும்.
காத்துட்டு என்னதான் ஏறிடணும் பார்த்துக்க. பாம்பு கிம்பு செவிட்டு பாம்பு தான் ஏறிடணும். துண்டை காணும் துணியை காணும் பிறகு ஓடுவான்ல போய் உள்ள. கடைசியாக சோழர்களுக்கு வாழ்ந்த இடத்துக்கு வந்துட்டோம். காசு. காசு.